ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதோட கண்ணை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு எங்க உள்ள வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம திருப்பூர் டு பல்லடம் ரோட்டில் இயங்கி வரும் மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் வந்து ஒரு 15க்கும் மேற்பட்ட பெண் பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி வேலைக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னா, செக்கிங் வேலைக்கு கேட்டிருக்காங்க. ட்ரிம்மிங் செக்கிங், ஃபைனல் செக்கிங், இது ரெண்டுக்குமே வந்து வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷிஃப்ட் பேசஸ்ல வந்து இவங்களுக்கு வந்து சேலரி வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் வரலையும் கொடுக்குறாங்க. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட் வந்து உங்களுக்கு வேலை கொடுத்துட்றாங்க. இப்போ ஒன்றரை ஷிஃப்ட்னா டெய்லி 600 ரூபா சேலரி. ரூம் வந்து தங்கும் விடுதி வந்து உங்களுக்கு வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வந்து ஹாஸ்டல் கிடையாது, ரூம் தான் எடுத்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து ரூம் கொடுத்துட்றாங்க. ஒரு சில பேர் வந்து ஹாஸ்டல் வந்து எனக்கு வந்து என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து குக்கிங் வந்து நீங்களே தான் செஞ்சு சாப்பிடணும். குக்கிங் வந்து நீங்களே ரெடி பண்ணி சாப்பிட்றதுனால வந்து கண்டிப்பாக அதுக்கு விருப்பம் உள்ளவங்க மட்டும் வந்து இந்த வேலைக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. மேலே வந்து கான்டாக்ட் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் மேலே டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருப்பூர் டு மங்கள ரோட்டில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனம். அந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பெண் பணியாளர்கள் தான் கேட்டிருக்காங்க. இந்த பெண் பணியாளர்கள் இவங்களுக்கு என்ன மாதிரி வேலையெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னா, checking, packing, helper, load man, plus வந்து tailor, Singer tailor, overlock tailor, flatlock tailor, iron master, இது எல்லாத்துக்குமே கட்டிங் ஹெல்ப்பர் வரலையுமே வந்து பெண் பணியாளர்கள் தான் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் வயது வரம்பு கண்டிப்பாக வந்து 18 வயசு நிரம்பி இருக்கணும். 18 வயசு நிரம்பாதவங்களுக்கு கண்டிப்பாக எடுக்க முடியாது. 18 to 35 வயசு வரலையும் அனுபவம் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த கம்பெனில இருந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வர்றவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, அருகாமையிலே வந்து சின்ன சின்ன வீடுகள் இருக்கு. அந்த வீட்டில் வந்து நீங்க வந்து ரெண்ட்டை வந்து நீங்களே எடுத்துக்கணும். அட்வான்ஸ் குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் நீங்க தான் கொடுத்துக்கணும். ஃபேமிலியோட வர்றவங்களுக்கு நீங்களே அட்வான்ஸ் கொடுத்து நீங்களே வீடு எடுத்துக்கணும், நீங்க தான் வாடகை கொடுக்கணும். பேச்சுலராக வர்றவங்களுக்கு மட்டும்தான் கம்பெனிலேருந்து வந்து உள்ள எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஆண் பணியாளர்கள் இருந்தால் ஆண் பணியாளருக்கு தனியாக தங்கும் விடுதியும், பெண் பணியாளர் இருந்தால் பெண் பணியாளருக்கு தனியாக தங்கும் விடுதியும் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபேமிலியோட வர்றவங்களுக்கு சார் என்னால் அட்வான்ஸ் கொடுக்க முடியல, இப்போதைக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லை, ஆனால் நாங்கள் ஃபேமிலியாக வர்றோம், எங்களுக்கு ரூம் வேணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, ஒரு மாத காலம் வந்து கம்பெனியில் வந்து ஆண் பணியாளர்கள் ரூம்ல ஆண்களும் பெண் பணியாளர்கள் ரூம்ல பெண்களும் தங்கி வேலை பார்த்துட்டு ஒரு மாத சேலரி கையில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ரூமை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு வசதி உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். உடனே வேணும் எங்களுக்கு நீங்கள் பணம் கட்டி இருக்கணும்னா அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. தெளிவாக வீடியோவை பாருங்க, பார்த்துட்டு என்கிட்ட டவுட் கேளுங்க.
வீடியோவை ஸ்டார்ட் பண்ண உடனே வீடியோ வேலைவாய்ப்பு போட்டுருவாங்கன்னு உடனே ஃபோன் அடிக்கிறீங்க, என்ன வேலைன்னு கேட்குறீங்க. அதனால வந்து வீடியோவை தயவுசெய்து ஃபுல்லாக பார்த்துட்டு தெளிவாக நான் பேசுகிறேன், ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. வேலைக்கு வர்றவங்க என்னென்ன ஆவணங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா Aadhaar card original, bank passport, 2 photo, இது மூணுமே கம்பல்சரி எடுத்துகிட்டு வரணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவினாசி டு கோயம்புத்தூர் ரோட்ல வந்து இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள், அங்கேயும் வந்து பெண் பணியாளர்கள் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. பெண் பணியாளர்கள் ப்ளஸ் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. அங்கே என்னென்ன வேலைக்கெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னாக்கா printing, embroidering, checking, packing, helper, load man, plus வந்து Singer tailor, overlock tailor, flatlock tailor, ironing, packing, plus வந்து உள்ள கட்டிங் QC. படித்தவங்களுக்கு படித்ததுக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பும், படிக்காதவர்களுக்கு உள்ள வந்து லேபர் கேட்டகரியில் வேலை வாய்ப்பும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுக்கு உணவுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து வெறும் 40 ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. உணவுக்கு ஒரு நாளைக்கு வெறும் 40 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தங்கும் விடுதி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. இவங்களுக்கு வந்து சேலரி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வரவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து 14,000 ரூபா கொடுக்குறாங்க. உணவுக்கு 40 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து படித்தவங்களுக்கு படித்ததுக்கு தகுந்தாற் போல் வந்து உள்ள சூப்பர்வைசர் வேலையும், உள்ள வந்து ஜூனியர் சூப்பர்வைசர், ஜூனியர் ஸ்டாஃப் அந்த மாதிரி வேலையும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. வேலைவாய்ப்பு தேவைப்படுறவங்க மேலே டிஸ்பிளேல எங்கள் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ண கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 2 நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு நம்பரில் பேசிகிட்டு இருந்தாலும் அடுத்த நம்பருக்கு கூப்பிடுங்க. இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணும்போது சார் லைனே கிடைக்கல அப்படிங்கும்போது என்னன்னாக்கா உங்களை மாதிரி வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் கால் பண்ணியிருப்பீங்க, அந்த டைமில் கிடைக்காம இருக்கும். நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு லைன் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு வேலைவாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த ஒரு வேலைவாய்ப்பு செய்திகளை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.